ஒவ்வொரு நிர்வாகிகளும் விளங்கிக் கொள்ள வேண்டும் நீங்கள் செய்யக்கூடிய சேவை அல்லாவுக்காக மார்க்க சேவையாளர்கள் போட்டி போட வேண்டும் அல்லாவுக்காக வேற நோக்கம் எங்களுக்கு வந்துவிடக்கூடாது அரசியல் நோக்கம் வந்துவிடக்கூடாது பொருளாதார நோக்கம் புகழ் நோக்கம் இல்லை எங்களுடைய நோக்கம் என்ன ஒரு நாள் வரை இருக்கிறது பயங்கரமான ஒரு சத்தம் வரும் என்றால் இரண்டாவது அலை சலாம் ஊதக்கூடிய இரண்டாவது சூர் இந்த சாஹா வந்ததோடு காதுகள் செவுடாகிவிடும் இமா இவர் ஜெர்இஹில்லா இமா பகவீர் ரஹிமகுல்லா தப்சீடுகளில் எழுதும் பொழுது இந்த நேரம் இந்த நேரம் என்ன நடக்கும் அஹீ ஒவ்வொருவனும் விரண்டோட தொடங்குவான் ஓரநாள யாரு விட்டு ஓடுவான்

ഉലകത്തിലെ സഹോദര സഹോദരികളെ എതാലും അല്ലാഹുവ അടയക്കാരു അല്ലാഹിൻ പക്കം വരണ്ടോടുങ്ങണുമാ അല്ലാഹും പക്കം ഓടുങ്ങ ഓടാതി இன்றே ஒரு நிர்வாகத்தை எடுக்கிறது எவ்வளவு சண்டை பிடிக்கிறாங்க தெரியுமா நான் நிர்வாகத்துக்கு வந்துட்டேன் கனடாவில் சில பள்ளிகள ஆட்சி செஞ்சிட்டே இருக்கிறான் குடும்ப குடும்ப ஆட்சி கனடாவில் யூகேல இது என்னது எங்க படிச்சீங்க பயம் இல்லையா மேல ஆள்றது கணவன் கீழே ஆள்றது மனைவி உட நோக்கம் என்ன உங்களோட நோக்கம் என்ன ஸ்ரீலங்கா சில பள்ளிகள் ஒவ்வொரு பள்ளி நிர்வாகிகள் எடுத்து பாருட நோக்கம் ரூ இல அல்லாகும் பக்கம் ஓடுங்க உங்களுக்கு விருப்பம் இல்லையா அல்லாஹ அடையிற நோக்கம் இல்லையா கொடுத்துட்டு போங்க யாராவது அதை செய்யணும் ஒரு நாள் வரப்போகுது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுவா அடையிற நோக்கம் இருந்தா மட்டும்தான் நாங்க ரப்பானியா அவளை தப்பலாம்